தமிழக முதல்வர் அவர்களின் தில்லி பயணம் இனிதே அமைந்திருந்தது. அது மகிழ்ச்சியானதாக அமையக்கூடியது வந்து பிரதமர் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக பத்திரிகை தகவல்கள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது மெட்ரோ ரயில் திட்டத்தின் செகண்ட் ஃபேஸுக்கான நிதி ஒதுக்கீட்டை கேட்டிருக்காரு. பள்ளி கல்வித்துறைக்கு தேவையான அந்த நிதியையுமே முதல்வர் வந்து கோரிக்கையா வச்சிருக்காரு. பத்திரிகையில சொல்லும் போது அவர் சொல்லியிருக்காரு, பள்ளி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, அதனால பிரதமர் வந்து இதை பரிசீலிச்சு உடனே ஃபண்டை அலோகேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்காரு அந்த பயணத்தை பற்றி. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, முதல்வர் வந்து நேற்றுக்கு அந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலே அவர் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டார். அவர் சொல்லும் போதே தலைப்பு செய்தியை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டார். அதாவது இதுதான் தலைப்பு செய்தி, இதை வச்சு நீங்கள் ஊடகங்கள்லாம் விவாதிச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அதில் நீங்கள் சொன்ன மாதிரி மெட்ரோவுடைய இரண்டாம் பேஸ், செகண்ட் பேஸுக்கான நிதி அப்படின்ற போது சமீபத்தில் எடப்பாடி அவர்கள் ஒரு முதலுடைய அமெரிக்க பயணம் போனப்போ அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைத்தார். உடனே என்ன சொன்னாங்க, அந்த துறை சார்ந்த அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு, அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. இப்போ அதே லாஜிக் தான் இங்கே அப்ளை பண்ணணும். அண்மையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையில் வந்தப்போ இதை குறித்து செய்தியாளர்கள், அதாவது வந்து ஊபிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியாளர்கள் உட்பட பல செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, மெட்ரோ அந்த ஃபேஸ் 2க்கு வந்து நிதி பாக்கி இருக்கிறது, நீங்கள் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லப்போ கிடையவே கிடையாது, இது வந்து 50-50 அக்ரிமெண்ட்டே கிடையாதுன்னு அப்படி வெளிப்படையாக தெளிவாக மத்திய நிதி அமைச்சர் சொன்ன பிறகு எதற்காக இந்த ஒரு அரசியல் அப்படின்றது நமக்கு தெரியல. இல்லை, குறிப்பாக அதையும் விட்டுருங்க. இல்லை, முக்கியமாக சொல்லணும்னா பாராளுமன்றத்தில் யூனியன் மினிஸ்டர் இது ஒரு கேள்வியாக கேட்கப்பட்ட போது டோக்கான் சாஹூ அவர்கள் பாராளுமன்றத்திலையும் தெளிவாக சொல்லிட்டாங்க, Tamil Nadu will bear the cost அப்படின்னு சொன்ன பிறகு திரும்ப திரும்ப இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொல்றாங்க, மக்களை வந்து தப்பா வழி நடத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு செய்தியை சொல்றாங்க. அதுல வேற குறிப்பா சொல்லணும்னா தூத்துக்குடியை சேர்ந்த எம்பி கனிமொழி மற்றும் தென்காசியை சேர்ந்த திமுக எம்பி வந்து மதுரை கோயம்புத்தூருக்குலாம் மெட்ரோ எப்போ நீங்க கொடுப்பீங்கன்னு கேட்டப்போ அதுல வேற அவங்க வந்து தெளிவா சொல்றாங்க, நீங்க இன்னும் டிபிஆரே கொடுக்கலங்க. அப்ப அதுவும் தமிழக அரசு கையில தான் இருக்கு. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு வந்து அவங்க கோட்டை விட்டுட்டு ஒரு அக்ரிமெண்ட் இல்லாத அக்ரிமெண்ட் இருக்குன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைத்து இன்னைக்கு வந்து தமிழக மக்களை வந்து திசை திருப்ப பார்க்குறாங்க திராவிட மாடல் அரசு. ஏன்னா பல முறை இதை பற்றி தயாநிதி மாறன் எம்பி பேசின பிறகு பாஜக தரப்புலேருந்தும் சரி மத்திய அரசு தரப்புலேருந்து வந்து தொடர்ந்து இது வந்து கிடையாது, இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் கிடையாது. ஏன்னா ஃபேஸ் 1 அப்படின்றது வந்து ஆமாம் இருந்தது 50-50 அப்படின்றது எஸ் ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஃபேஸ் 2 அப்படி இல்லை, நீங்கள் ஏன் அதையே சொல்கிறீங்க அப்படின்ற போது சொல்லும் போது அவங்களுக்கு பதில் இல்லை. இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசு வந்து ஒரு சர்வதேச நிதி நிறுவனம் ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் அப்படின்ற ஒரு அமைப்பு கிட்ட இருந்து ஒரு நிதி வாங்குறேன். அவங்களோட அறிக்கையில கூட என்ன சொல்றாங்க, அவங்களோட அறிக்கையில வந்து cost and financing of the plan, யார் யாரெல்லாம் இந்த மெட்ரோ காரிடர் திட்டத்துக்கு வந்து பணம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லும் போது AIB loan, Asian Development Bank இந்த மாதிரி நிதிதாரர்கள்லாம் இருக்கும்போது கடைசியா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு தான் சொல்றாங்க. சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எங்கேயும் சொல்லலாம். சரி, இப்படி தெளிவா அவங்களே, அதாவது நிதி கொடுத்த ஒரு நிறுவனமே வந்து அவங்களுடைய அறிக்கையில சொல்லும்போது எதற்காக இந்த கண்ணாமூச்சி ஆட்டம்ன்றது தெரியல. இது பார்த்தீங்கன்னா இந்த நீட் ரத்து மாதிரி தான். எங்ககிட்ட ஒரு ரகசியம் இருக்கு, நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுவோம்னாங்க. ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த ரத்து பண்ண மாதிரியே இல்லை. ஸோ இது தொடர்ந்து திமுகவோட ஒரு சித்து விளையாட்டாக தான் இதை பார்க்குறேன். அடுத்தது நீங்கள் சொன்னீங்க இந்த ஆசிரியர்களுக்கு நிதி இல்லைன்றது, சம்பளம் கொடுக்கறது காசு இல்லைன்றது. அப்போது மக்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும், தமிழக ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசுலேருந்து தான் நிதி வருது அப்படின்றத முதல்ல ஆசிரியர்கள் புரிஞ்சுக்கணும். ரேஷன் கடையிலேயே இவ்வளோசமாக வந்து அரிசி பருப்பு கொடுக்கும்போது வந்து நீங்கள் பிரதமருடைய படத்தை வைங்கன்னு சொன்னதுக்கு வந்து எவ்வளோ ஆட்சேபணம் தெரிவித்தாங்க. பிரதமர் படத்தை கட்டி வச்சேன், என்னெல்லாம் கலாட்டம் நடந்தது. இப்போ பாருங்க, முதல்வர் அவர்களே வெளிப்படையாக தன்னை அறியாமலே சொல்லியிருக்காரு, அந்த லிஸ்ட்ல இல்லை, அந்த சீட்டில் இல்லை, அதனால அவர் சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்காரு? மத்திய அரசு எங்களுக்கு வந்து கருணை வந்தால்தான், கருணை வந்து எங்களுக்கு வந்து இந்த எங்களுக்கு தர வேண்டிய பாக்கியத்தை தந்தால் தான் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும். அப்போ எந்த ஒரு அவலமான நிலையில தமிழக பள்ளிக்கல்வித்துறை இருக்குன்றது நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் பள்ளிக்கல்வித்துறை நம்ம தொடர்ந்து பல செய்திகளை பார்த்துருக்கோம். ஒரு பக்கம் அப்படி இருக்கிற இதில் எப்படி மத்திய அரசு, ஏன்னா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இந்த மகளிருக்காகனா வந்து ஒரு உரிமை தொகை கொடுக்குறீங்க, அதுக்கு என்ன சொல்றீங்க, ஒரு படிவத்தை கொடுத்து இந்த இந்த இதெல்லாம் க்ரைட்டீரியாலாம் ஃபில் பண்ணி சைன் பண்ணி கொடுத்தாதான் உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தரும்போது நீங்கள் தமிழக அரசு நீங்கள் ஒரு ப்ராசஸ் வைத்திருக்கும் போது மத்திய அரசு அதே தான் சொல்றாங்க, நாங்கள் ஒரு கொள்கையை அறிமுகப்படுத்திருக்கோம், அந்த கொள்கையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு.
உரிமை தொகை.
அதாவது மாற்று கருத்து இருக்குன்னா உட்காந்து பேசுவோம் அப்படின்னு. அல்ல மும்மொழி கொள்கை எதிர்க்கின்ற அல்ல எங்கேயுமே மும்மொழி கொள்கை இல்லை, இல்லாத ஒரு சரத்தை வந்து அதே பேசுறதுல என்ன இருக்குன்றது தெரியல. ஆனா திமுக நிர்வாகிகள் நடத்தக்கூடிய பள்ளிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இன்டைரக்டா மும்மொழி கொள்கை தான் இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட மாடல் அப்படின்றது வந்து ஒரு ஸ்டிக்கர் மாடல். எனக்கு இதில் என்ன தோணுதுன்னா, இவ்வளோ தூரம் அவங்க பேசிட்டு வருவாங்க, ஆனால் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சி நாணயம் வெளியிடுறதா இருந்தாலும் சரி, இல்லை கலைஞர் கருணாநிதி அவருக்கு சிலை திறக்கிறதா இருந்தாலும் சரி, மத்திய அரசுல இருந்தால் அவங்களுக்கு தேவைப்படுது. தமிழக மக்களுக்காக ஒரு போய் பேசுவார், ஆனால் அவர்களுடைய குடும்ப விழாக்களுக்கு மட்டும் மத்திய அரசுல இருந்தால் அவங்களுக்கு வந்தால் தான் கௌரவமாக இருக்குன்றது திமுகவுடைய நிலைப்பாடாக இருக்குது. எதுலேயும் ஒரு கொள்கை இல்லாத ஒரு மாடலாக தான் இருக்கிறது திராவிட மாடல்.